ஜாதகத்தில் சந்திரன் வலிமை குன்றி பிறந்தவர்கள், அதாவது பொதுவாக விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று சந்திர பலம் குறைவு தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனோட சனி பகவான், ராகு கேதுக்களான சர்ப்ப கிரகங்களோட சேர்க்கையும் மனோ வலிமையை குறைக்கும், மனக்குழப்பங்கள் உண்டாகும், தாயாருக்கு உடல்நல குறைவை கொடுக்கும், உங்களுக்குமே உடல் மனம் சார்ந்த விஷயத்தை குறைவாக அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கும். இதுக்கெல்லாமே நீங்கள் நிவர்த்தியாக, ஒரு தீர்வாக, ஒரு நல்ல பலனாக இதிலிருந்து நீங்கள் ஒரு எழுச்சி பெற்றவங்களா, அதாவது ஒரு மன தைரியம் பெற்றவங்களா, உடல் நலம் மேன்மை அடையக்கூடியவராக இருக்கணும்னா இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணி சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் இந்த நற்செயல்களை நீங்கள் நல்லபடியாக பெறலாம். இது உறுதியாக சொல்கிறேன். இன்றைக்கி மறக்காதீங்க, மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் பண்ணுங்கள். சிவபெருமானோட சிரசை தரிசனம் பண்ணுவதற்கு ஒப்பானது இந்த மூன்றாம் பிறை சந்திரன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. உங்கள்